வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. யானுங்க, நான் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கமல் பின்னாடி தானே நிற்கிது. அப்போ சரி இந்த படம் சக்ஸஸ் ஆகி 100 நாள் ஓடி போடு அப்படின்னு நினச்சனுங்களா. நான் பேசுகிற தமிழ் தான் முதல்ல வந்துச்சுன்னு எனக்கு மொழி வரி கிடையாது. சமஸ்கிருதம் கலந்து வந்த கன்னடர்களுக்கு மொழி வரி இருக்குன்னு வரி நம்ம பேசிட்டோம். தமிழ்நாடு முழுக்க we stand with Kamal, we stand with Kamal. சரி, நம்ம மூவி ரிவ்யூ பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் நம்ம படத்துக்கெல்லாம் எதுக்கு போயிட்டு இந்த மேக்கிங் வீடியோவை பற்றி பார்க்கலாமா? இந்த படத்தை எப்படி எடுத்திருப்பாங்க, எதுக்குமே ஒரு ஓப்பனிங் பாயிண்ட், அந்த ஓப்பனிங் டாக் இருக்கும்ல, அது எப்படி ஆரம்பிச்சிருக்கும்? இப்போ அந்த ஆரம்ப புள்ளியிலேருந்து நம்ம அப்படியே பின்னாடி வந்துடலாம். ஒரு நாளுங்க நம்ம சுஹாசினி புள்ள சித்தப்பனை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கு. உடனே சித்தப்பன் கேட்டிருப்பாரு, என்ன நீ மட்டும் வந்திருக்க, மருமகன் என்ன பண்ணுறான்? உடனே மகளுக்கு சங்கடம் வந்திருக்கு. அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு வீட்டில் தான் இருக்கார், சும்மா தான் இருக்கார். ஒரு காலத்தில் என்ற ராசா வரப்ப எல்லாரும் எந்திரிச்சு நின்று கும்பிடு போட்டுருந்தாங்க. அத்தனை பேர் வந்து மணிசாரு மணிசாரு மணிசாருன்னு சொல்லுவாங்க. நான் கூட மடிசார சொல்கிறாங்கன்னு நினச்சேன், ஆனால் மணிசாராமா. அப்பேற்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டு இருந்த என்ற புருஷன், அப்பேற்பட்ட மான மறுவாதையோட வாழ்ந்துக்கிட்டு இருந்த என்ற ராசா இன்னைக்கு வீட்லயே கிடக்கிற அரசு தப்பு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு காலத்தில் என்ற ராசாவோட படம் இறங்குச்சுன்னா ஊரே திருவிழா கூட்டம் மாதிரி வந்து நிற்கி. தேட்டருக்குள்ளே போகிறவங்கெல்லாம் டார்ச் லைட் எடுத்துகிட்டு போய் படம் பார்ப்பாங்க. அப்படி இருந்த என்ற ராசா ஆறு கண்டுபட்ட சோதரியில கடைசியில் வந்த 4 வாளும் வீணா போச்சு. சித்தப்பு நீ தான் விக்ரம வித்து ஜெயிச்சு போட்டல்ல என்ற ராசாக்கு வாய்ப்பு கீப்பு ஏதாவது கொடுக்கறது அப்படி அந்த அம்மா கேட்டிருக்கும். அப்படி நடந்திருக்கலாம், அப்படிதான் நடந்துச்சுன்னு சொல்லலை. ஊனோஸ் முழுக்க முழுக்க கற்பனை தான். சிரிக்கிறதுக்காகவா? அம்மா சிரிக்கிறதுக்காக தான். அப்படி கேட்டோடனையும் என்ன பண்ணலாம், சரி என்னத்தையாவது பண்ணலாம் அப்படின்னு சித்தப்பரு வாக்கு கொடுத்துருப்பாரு. இந்த ஊருக்குள்ள பல பேத்துக்கு வாக்குனாலதான் பிரச்சனை, சித்தப்பனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஸ்டோரி டிச்சுக்கச்சன். தம்பி என்னப்பா கதை? அதாவது நம்ம எந்த படத்துலையும் வராத கதை மாதிரி இருக்கணும் நம்ம கதை. ஆனா நமக்கு சில சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, நமக்கு வாழ்க்கை கொடுத்த ஒரு சில படங்கள்லாம் இருக்குல்ல, அந்த படத்தை எல்லாமே நம்ம அதில் யூஸ் பண்ணணும். அதனால தான் நாய்க்கே பாப்பா நாய்க்கே பாப்பா நான் பாபா மகையா, நான் பாபா மகையா அப்படிங்கிற ஒத்த டைலாகை கட்டியாக பிடிச்சிக்கிட்டு மொத்தமாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. நாய்க்கர் பாபா நாய்க்கர் பாபா மே தங்கச்சி தொலைஞ்சு வருகையா. அந்த நாயகனின் ஒத்த வார்த்தை தான் இந்த தக் லைஃப் படத்தோட மொத்த கதையாவுமே வந்து நிற்கிது. நாயக்கர் பாபா நாயக்கர் பாபா மே பாபா மர்கையா மே தங்கச்சி தொலைஞ்சுக்கையா தொலைஞ்சுக்கையா. நம்ம விக்ரம்னு சொன்னதுனால இந்த விக்ரம் படத்தில் ரொம்ப ஹைலைட்டான சீன், நம்ம இனமரசு சத்யராஜ் தான் அந்த டயலாகையும் பேசியிருப்பாரு. பழைய விக்ரம் படத்தில் கமலோட தலையை வெட்டலான்னு கொண்டு போய் படுக்க வைப்பாங்க, அப்பவும் தப்பிச்சிருவாரு. பாலைவனத்தில் எல்லாரும் சுற்றி நின்று கமலை சுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. அப்போன்னு பார்த்து கமலை பாம்பு கடிச்சிரும். இனி தேவையில்லாமல் ஒரு புல்லட்டை வேஸ்ட் பண்ண வேணான்னு சத்யராஜும் கிளம்பி போயிடுவாரு. கமல் அப்படியும் தப்பிச்சிருவாரு. அப்போ கிளைமேக்ஸ்ல சத்யராஜ் கமல்ஹாசனை பத்தி கேட்பாரு, எவ்வளோ தடவையா தப்பிச்சு தப்பிச்சு வந்துகிட்டே இருப்ப, அப்ப இருந்து இந்த Thug life வரைக்கும் தப்பிச்சுக்கிட்டே இருக்காராம கமல்ஹாசன், நம்ம படம் பார்க்கல. இந்த ரெண்டு வார்த்தையை வச்சுதான் மொத்த படமும் எடுத்திருக்கிறதா பார்த்தவங்களாம் சொல்றாங்க. இந்த படத்தை நம்ம பார்க்க போறதும் கிடையாது, விமர்சனம் பண்ண போறதும் கிடையாது. ஆனா படம் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு மாநிலத்துக்கிடையே பெரிய போரே நடக்கிற அளவுக்கு பிரச்சனை பண்ணி வச்சுட்டீங்க. அதுக்கு ரெண்டு மாநிலத்தில் இருக்க மொழி வெறியர்களும், அதான் நம்ம தமிழ்நாடு வால்டா நாகராஜனும் கர்நாடகா சீமானும் சேர்ந்து பண்ண வேலை இருக்குல்ல, சாதாரண கமர்ஷியல் சினிமா நல்லா இருந்தா ஓட போகுது, நல்லா இல்லாட்டி நார போகுது, அப்படித்தானே? அதை அப்படியே விட்டுருந்துருக்கலாம். இன்னைக்கு பாருங்க, படம் நல்லா இல்லைன்னு நாம் விமர்சனம் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. படம் வர்றதுக்கு முன்னாடி வரையும் எல்லாரும் ஒன்றா நின்று we stand with Kamal அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் படம் பார்த்து முடிச்சு வந்தவங்கெல்லாம் don't sit in theatre அப்படின்னு சொல்லி போட்டாங்க. Outside stand with Kamal, don't sit inside the theatre அப்படின்னு சொல்லி போட்டாங்க. நாமளும் பல தடவை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். நான் மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, அந்த காலத்தில் இந்த காலத்தில் நாங்கள்லாம் அப்பாவே அப்படியே அப்படியே மணி சார் வந்தான்னா அப்படியே எல்லாரும் இந்த இப்படி கடந்த தமிழ் சினிமாவை இப்படிக்கா புரட்டி போட்டதே அவர் தான். இவர் காலை வச்சதுக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமா ஹாலிவுட்லேயே காலை வச்சுது. இந்த வெட்டி பேச்சும் வீண் மந்தாவும் இந்த கதைக்கு உதவாத பேச்சு அப்படிங்கிறத இந்த அஞ்சாவது படமும் ப்ரூவ் பண்ணிருச்சு. ஏதோ குட்டு நைட்டாமே டைரக்டர் கூப்பிட்டு அம்புட்டு பேரும் பாராட்டினாங்க. குடும்பஸ்தன் ஒரு படமாமா, அந்த டைரக்டரையும் கூப்பிட்டு எல்லாரும் பாராட்டினாங்க. அப்புறம் புதுசாக வந்த பசங்கள்லாம் எடுத்த படம் லப்பர் பந்து, டூரிஸ்ட் ஃபேமிலி, நம்ம அண்ணன் மாரி செல்வராஜ் எடுத்த வாழை, இது எல்லாமே தமிழ் ரசிகர்களுடைய தரத்தையும் உயர்த்தியிருக்கு, தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சியும் மேம்படுத்திக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் எங்கள் மணி சார் வந்து அறுத்தாருன்னு வச்சுக்கோங்க, எதுக்கு இத்தனை பேச்சு பேசிட்டு, சித்தப்பா ஃபஸ்ட்டே அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகாமல் இருந்தால் எல்லாம் இதெல்லாம் வந்திருக்குமே. மருமக என்ன பண்ணுறான்னு எதுக்கு கேட்கணும், மருமக வேண்டாத வேலையை எதுக்கு பண்ணணும், அந்த வேண்டாத வேலையை தூக்கிட்டு வந்து இந்த சின்ன மாமனார் எதுக்கு இந்த பேச்சை பேசணும், இந்த பேச்சை கேட்டு ரெண்டு மாநில மக்களும் எதுக்கு பொங்கு பொங்குன்னு பொங்கணும், அப்புறம் படம் வந்ததுக்கப்புறம் பேசாமல் மருமகன் வீட்லேயே இருந்திருக்கலான்னு எதுக்கு நினைக்க வைக்கணும், இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமுங்க.
பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருந்தா இந்த டைலாக் நம்ம பேசியிருக்கோம் போகிறேன். பருத்தி மூட்டையை குடோன்லேருந்து கொண்டு போய் வயக்காட்டில் வைக்கணும், வயக்காட்டிலேருந்து கொண்டு போய் கடையில் வைக்கணும், கடையில் இருக்கிறத கொண்டு போய் மறுபடியும் குடோனில் வைக்கணும். இதெல்லாம் கேட்டால் நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்? பருத்தி மூட்டை பேசாமல் குடோன்லேயே இருந்திருக்கலாம்லோ அப்படின்னு தானே சொல்ல போகிறேன். ஏனுங்க மணி, இதே மாதிரி உங்களோட தற்கொலைத்தனங்களும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் எல்லாம் அப்படியே இருந்துட்டு போகட்டும். குடோன்லேயே இருந்துட்டா பெருமையாகவே பேசிட்டு போயிடுவாங்க. வெளியே வந்து திருப்பியும் குடோனுக்கு போகிறதுக்கு சின்ன மாமனாரே இன்னொரு தடவை இப்படி ஒரு தப்பை பண்ணி போடாதீங்க. அடுத்த வருஷமும் உங்கள் அண்ணன் புள்ள உங்களை பார்க்க வரும், ஏ புள்ள எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறதோட நிப்பாட்டிட்டீங்கன்னா நாங்கள்லாம் நல்லா இருப்போம். இப்படியெல்லாம் பேச வேண்டியது வராது. பேசணும் அப்படிங்கிற ஆசையிலையெல்லாம் நாங்கள் பேசலை, பேசியே ஆகணுங்கிறதுனால தான் பேசிட்டு இருக்கிறோம். ஏன்னா இது எனவே பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.